தமிழ் மண்ணின் மணம் சுமந்த ஒரு பெரும் ஞானி அவ்வையார். வயதில் முதிர்ந்தவளாகத் தோன்றினாலும் அறிவிலும் ஆன்ம ஞானத்திலும் இளமையோடு திகழ்ந்தவள். அவளின் வார்த்தைகள் குழந்தைக்கும் புரியும் எளிமையில் இருந்தாலும் அதில் மறைந்திருந்தது பேருண்மை. அத்தகைய ஔவையாருக்கும் அவள் வாழ்வின் ஒவ்வொரு அடியையும் வழிநடத்தியவர் சிவபெருமான். ஒரு காலத்தில் தென் தமிழகத்தின் ஒரு சிறிய கிராமத்தில் அவ்வையார் வாழ்ந்து வந்தாள். அவளுடையது சில சீரான துணிகள் மட்டுமே. அவளின் செல்வம் அவளின் ஞானம். தினமும் காலையில் எழுந்து சிவபெருமானை நினைத்து தியானம் செய்து பின்பு கிராமம் கிராமமாக சென்று நல்லொழுக்கம், ஆரம், பக்தி குறித்து பாடல்கள் பாடி மக்களை விழிப்புணர்வூட்டுவாள். ஒரு நாள் கடுமையான வெயிலில் நீண்ட நடைபயணத்துக்குப் பிறகு அவ்வையார் மிகவும் சோர்வடைந்தாள். தொண்டை உலர்ந்து உடல் நடுங்கியது. அப்போது ஒரு அடர்ந்த தோப்பின் அருகே ஒரு நாவல் மரம் கண்ணில் பட்டது. சிவா என்று மனதில் ஜெபித்தபடியே அந்த மரத்தின் கீழ் அமர்ந்தாள். மரத்தில் பழங்கள் நிறைந்திருந்தன. சில பழங்கள் மரத்தின் மேல் பகுதியில் பச்சையாகவும் கீழே விழுந்தவை நன்றாக பழுத்து இனிமையாகவும் இருந்தன. அவ்வையார் கீழே கிடந்த பழங்களை எடுத்துச் சாப்பிட்டாள். அப்போது மரத்தின் மேலிருந்து ஒரு இனிய குரல் கேட்டது. அவ்வையே, சுட்ட பழம் வேண்டுமா? சுடாத பழம் வேண்டுமா? அவ்வையார் சிரித்தாள். அப்பா, சுட்ட பழமே வேண்டுமே, சுடாத பழம் புளிக்கும் என்றாள். அந்த குரல் மீண்டும் கேட்டது. அவ்வையே, பழம் சுடுமா? பழுக்கும் தானே? அவ்வையார் உடனே உணர்ந்தாள். இது சாதாரண மனித குரல் அல்ல, இது சிவபெருமானின் விளையாட்டு என்று அவளின் உள்ளம் சொன்னது. அவள் கண்களை மூடி வணங்கினாள். ஐயா, உலகமே உமது லீலை, அறிவில்லாத என்னை அறிவூட்ட நீர் இவ்வாறு வந்தீர் என்றாள். அடுத்த கணம் அந்த மரத்தின் மேலிருந்து ஒரு இளம் பையன் கீழே இறங்கினான். அவனின் முகத்தில் தெய்வீக ஒளி, அவனது கண்களில் கருணையும் குறும்பும் கலந்திருந்தது. அவ்வையார் அவனை நோக்கி வணங்கினாள். ஐயா, நீர் யார் என்பதை நான் அறிவேன். எனக்கு அறிவுரை வழங்கவே இவ்வாறு வந்தீர் என்றாள். சிவபெருமான் சிரித்தார். அவ்வையே, நீ உலகுக்கு அறிவுரை கூறுபவள். ஆனாலும் அகந்தை இல்லாமல் வாழ்வது எவ்வளவு உயர்ந்தது என்பதை உலகிற்கு எடுத்துக்காட்டவே இந்த லீலை. அவ்வையார் தலை வணங்கினாள். அகந்தை எனக்கில்லை ஐயா, எல்லாம் உமது அருள். சிவபெருமான் மறைந்தார். ஆனால் அந்த நிகழ்வு ஔவையாரின் உள்ளத்தில் ஆழமாக பதிந்தது. முருகனின் சோதனை. ஒரு நாள் அவ்வையார் பழனிக்குச் செல்வதற்காக மலையை ஏறிக்கொண்டிருந்தாள். வயது முதிர்ந்த உடல், கையில் ஒரு தண்டம், மெதுவாக நடந்து கொண்டிருந்தாள். அப்போது ஒரு சிறுவன் வழியை மறித்தான். அம்மா, நீ எங்கே போகிறாய் என்று கேட்டான். குழந்தையே, பழனியில் இருக்கும் குமரனை தரிசிக்கப் போகிறேன் என்றாள் அவ்வையார். சிறுவன் சிரித்தான். அப்படியானால் இந்த வழி வேண்டாம், அந்த வழி சீக்கிரம். அவ்வையார் அந்த வழி மிகவும் கடினமாக இருந்ததை பார்த்தாள். அப்பா, இந்த வயதில் அந்த வழி முடியாது என்றாள். சிறுவன் சிரித்தபடியே, உன் நாக்கை நீட்டி குனிந்து ஏறு என்றான். Avvaiyar அதிர்ந்தாள். ஆனால் அவளுக்கு இது ஒரு தெய்வீக சோதனை என்று புரிந்தது. அகந்தையை விட்டு தன்னை சிறியவளாக உணர்ந்து சிறுவன் சொன்னபடி செய்தாள். அடுத்த கணம் அந்த சிறுவன் முருகனாக மாறினான். வானில் ஒளி பரவியது. Avvaiyar கண்ணீர் மல்க வணங்கினாள். அம்மையே, நீ உலகிற்கு அறம் கற்பிப்பவள், உன் பணிவு உலகிற்கு எடுத்துக்காட்டு என்றார் முருகன். சிவபெருமானின் அருள். Avvaiyar வாழ்நாள் முழுவதும் சிவபெருமானின் நாமத்தை சொன்னாள். அவள் பாடிய பாடல்கள், சொல்லிய நீதிகள் இன்று வரை தமிழர்களின் வாழ்வில் ஒளி வீசுகின்றன. ஒரு நாள் Avvaiyar தியானத்தில் இருந்தபோது சிவபெருமான் நேரில் தோன்றினார். அவ்வையே, உன் பணி நிறைவடைந்தது. உலகிற்கு நீ வேண்டியதைச் செய்தாய் என்றார். Avvaiyar கண்ணீர் மல்க, ஐயா, இந்த உடல் உமக்கு அர்ப்பணம். என் சொல் உமது சொல், என் வாழ்வு உமது லீலை என்றாள். அடுத்த கணம் Avvaiyar சிவபெருமானின் ஒளியில் ஒன்றினாள். அவள் உடல் மறைந்தது. ஆனால் அவள் சொல்லிய சொற்கள் என்றும் உயிருடன் இருக்கின்றன. கதையின் கருத்து: இந்த கதை நமக்கு சொல்லுவது ஒன்றே. அறிவு உயர்ந்தது, ஆனால் பணிவு அதைவிட உயர்ந்தது. சிவபக்தி என்பது வெறும் வழிபாடு அல்ல, அது வாழ்க்கை முறையாக இருக்க வேண்டும்.